இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி. இன்று பதில், அதாவது இன்றைய தலைப்பு பகுதியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைய தலைப்பு பகுதியில் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போகிறோம் அல்லது என்னத்தை பேச போகிறோம் என்றால், இந்த உலக தொலைத்தொடர்பு தினம் என்பது இன்றைய நாளில் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. உலக அளவிலே தொலைத்தொடர்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனால் இந்த விடயப்பரப்பை நாங்கள் கதைக்கலாம். என்னதான் நவீனங்கள் வளர்ந்து கொண்டு போனாலும், எவ்வளவுதான் நாங்கள் நவீனங்களை உச்சம் தொட்டாலும், சந்திர மண்டலத்துக்கு போனாக இருந்தாலும் என்ன சரி, செவ்வாய் கிரகத்துக்கு போனாலும் சரி, எத்தனையோ விண்மீன்களை பரிசோதனை செய்தால் சரி, அல்லது என்னதான் நாங்கள் சாதனைகளை படைத்தாலும் தொழில்நுட்பத்தின் ஊடாக கிடைக்கின்ற நன்மைகளும் இருப்பது போன்று தீமைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த தொழில்நுட்பத்தின் ஊடாக உருவாகி இருக்கின்ற தீமைகளையும் நாங்கள் உண்மையிலேயே சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வெறுமனே சாதனைகளை மட்டும் சொல்லிவிட்டு போக முடியாது. இன்று விண்வெளி என்கிற விடயத்தை நாங்கள் சொல்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு அபரிமிதமான வளர்ச்சி. பல நாடுகள் போட்டி போட்டு இன்னும் செய்மதிகளை அனுப்பி கொண்டிருக்கிறது, விண்கலங்களை அனுப்பி கொண்டுதான் இருக்கிறது, ஆய்வுகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. சூரியனை ஆய்வு செய்கிறார்கள், சந்திரனை ஆய்வு செய்கிறார்கள், செவ்வாயை ஆய்வு செய்கிறார்கள், பூமி போன்று வேறு ஏதாவது கிரகம் வாழக்கூடியதாக இருக்கிறதா என்று ஆய்வு செய்கிறார்கள், புவியை விட அங்கே பெருமதி மிக்க கனிமங்கள் இருக்கிறதா என்றெல்லாம் ஆய்வு செய்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, எங்களுடைய புவியை சுற்றியே விண்வெளி மண்டலத்திலேயே, அதாவது புவியை சுற்றி புவியினுடைய மேற்பரப்பிலேயே பல டன் கணக்கான குப்பைகள் சுற்றி வருகிறதா. இதுதான் இன்னொரு வியப்பூட்டு கொண்ட ஒரு தகவல். தொழில்நுட்ப ரீதியிலே வந்து நாங்கள் எவ்வளவு சாதனை படைத்தாலும் இங்கே இந்த விண்வெளிகளுக்கு அனுப்பப்படுகின்ற விண்கலங்களாக இருக்கட்டும், அதனுடைய பாகங்களாக இருக்கலாம், பல விதமான பொருட்கள் வந்து எங்களுடைய புவியை சுற்றி சுற்றி கொண்டு இருக்கிறது. அது எப்பொழுது எப்பொழுதெல்லாம் அது எங்களுடைய புவியிலே விழும் அல்லது எப்பொழுது அது பாதிப்புகளை உருவாக்கும் என்பது எங்களுக்கு விஞ்ஞானிகளுக்கு சொல்ல முடியாத ஒரு கட்டம். எப்பொழுது அது விழும் என்பது அந்தந்த சுழற்சிகளை பொறுத்து தான் அமையும், வானிலை காலநிலைகளை பொறுத்து தான். அவை பல விதமான மடங்கிலே வந்து இந்த குப்பைகள், அதாவது விண்வெளிக்கு நாங்கள் அனுப்பிய செயற்கை தொழில்நுட்பங்களின் ஊடாக தயாரிக்கப்பட்ட இந்த உபகரணங்களுடைய கழிவுகள், குப்பைகள், உடசல்கள் எல்லாம் எங்களை சுற்றி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் நவீனம் வளர்ந்துவிட்டு என்பதிலே இதிலே பெருமைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. அந்த நவீனத்தினால் தீமைகளும் நிறையவே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவை தொழில்நுட்பத்தை உடைத்து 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 அதிலே புதுமை காண்கின்ற நிலைமை இன்றைய காலகட்டத்துக்கு சால பொருந்தும். ஒரு ஐடி துறையிலே சாதனை படைப்பதற்கு பலவிதமான வழிமுறைகள் இருக்கிறது. ஒரு ஒன்றை நாங்கள் ஒரு பாஸ்வேர்டை சொல்லுகிறோம். ஒரு ஃபேஸ்புக்கு நாங்கள் சமூக வலைத்தளங்களுக்கு அல்லது ஏதாவது ஒன்றுக்கு, சரி வாட்ஸ்அப்போ வைபர் என்னோ ஏதோ ஒன்றுக்கு நாங்கள் குறிப்பாக ஃபேஸ்புக்கை பயன்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஃபேஸ்புக்கு நாங்கள் ஒரு சமூக வலைத்தளங்களில் பாவனை செய்வதன் பொருட்டு ஒரு பாஸ்வேர்டை கொடுக்கிறோம். அதுக்கு ஹார்ட் பாஸ்வேர்ட் என்று ஒரு சொல், ஹார்ட் பாஸ்வேர்ட் பாதித்ததான் நல்லம்னு சொல்வார். கடும் சொற்கள், இலகுவிலே மற்றவர்கள் எங்களை தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு அந்த சொற்கள் இருக்க வேண்டும். பலர் வந்து என்ன செய்வார்கள், சாதாரணமாகவே பாஸ்வேர்ட் ஞாபகம் வைத்திருக்க முடியாது என்பதற்காக தங்களுடைய பிறந்த திகதிகள், தங்களுடைய பெயர்கள் அல்லது தங்களுக்கு விருப்பமானவர்களுடைய பெயர்கள், இலக்கங்கள் இவ்வாறு தான் அவற்றை வந்து சேவ் பண்ணுவார்கள் பாஸ்வேர்டாக. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த கடும் பாஸ்வேர்டு என்கின்ற தேவைப்படுகின்ற விடயங்கள் இருக்கிறது.
ஆகவே அதை பயன்படுத்துகின்ற பொழுதும் இன்று ஆபத்துக்கள் நிறைந்துதான் இருக்கிறது. என்னதான் நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டாலும் அதனூடாக ஹேக் செய்து ஊடுருவி அந்த தொழில்நுட்பங்களே இல்லாத செய்து எங்களுடைய தகவல்களை இல்லாமல் செய்து எங்களுடைய தகவல்களை திருடுகின்ற ஒரு இணையவழி திருட்டு இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே தொலைத்தொடர்புகள் ஊடாக இன்று பல தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் உலகளாவிய ரீதியிலே பரவி இருக்கிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையிலும் பல நிறுவனங்கள் இருக்கின்றதுதான். நாங்கள் இந்த தொலைபேசிகளை என்று கதைக்கிறோம் என்றால் அதற்கு அந்த நிறுவனங்கள் தான் எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. ஆனால் அந்த நிறுவனங்களை சாட்டியே மோசடி செய்பவர்கள் நிறையவே இருப்பார்கள். நிறுவனத்தினுடைய தகவல்களை வைத்து அல்லது நிறுவனத்தில் இருக்கின்ற எங்களுடைய சிம் கார்டு அட்டைகளுடைய தகவல்களை வைத்து எங்களை எங்களுடைய ஐசி என்ஐசி நம்பர்களை வைத்து தகவலை வைத்து எங்களை திருட்டு உலகத்துக்குள் அவர்கள் கொண்டு செல்கின்ற காட்சி புலமைகளையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். பலர் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று பலருக்கும் பலவிதமான பொய்யான மெசேஜ்கள் எல்லாம் இருக்கிறது, பொய்யாக அது வருகிறது. அது மட்டுமல்லாமல் நான் என்னுடைய வாழ்வில் நான் அனுபவமாக உணர்ந்த ஒரு விடயம், அண்மையிலே எனக்கு ஒரு கோல் வந்திருந்தது. வைபர் கோலில் இருந்து வெளிநாட்டு ஒரு அன்பர் தான் கதைத்திருந்தார். வெளிநாட்டு நண்பர் என்றே சொல்லலாம். சரி, அவர் எப்படி சொன்னார், உங்களுக்கு சமூக வலைத்தள பாவனையிலே நீங்கள் அதிஉச்சமாக இருக்கிறீர்கள், அதனால் உங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் அமெரிக்கன் டாலர் விழுந்திருக்கிறது. இங்கிலீஷ்லேயே தடல் புடலா அமெரிக்கன் மொழியிலே கதைக்கிறார் இங்கிலீஷ்லேயே. ஆனால் நான் சமூக வலைத்தளத்துக்கு போவதை அரிது என்பது எனக்கு தெரியும். ஆனால் சமூக வலைத்தளத்தை பாவித்து எனக்கு பரிசு விழுகிறது என்கின்ற பொழுது நான் அதில் தெளிவடைந்து விட்டேன். அவை எவ்வாறான பொய்யானவர்கள் எங்கிருந்தெல்லாம் அப்படியெல்லாம் அழைப்பு ஏற்படுத்தி எங்களுக்கு பரிசு விழுந்திருக்கிறதுன்னு சொல்லி ஆசையை காட்டி மோசம் செய்ய காத்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தான் அவற்றிலே தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு அமெரிக்கருக்கு என்னுடைய நம்பர் எப்படி கிடைத்தது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். என்றால் ஐடி துறை எங்களுடைய தொலைத்தொடர்பு முறைகளிலே பல உடைசல்கள் ஓட்டைகள் இருக்கிறது. எந்த த தகவல்களையும் எந்த இடத்திலிருந்து எந்த நம்பரையும் எடுக்கக்கூடிய வசதி இருக்கிறது. அவர்கள் அந்த தகவலை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு வாய்ப்பாக அங்கே யார் அமைகிறார்களோ அவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற நாடகங்கள் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது என்பதில் நாங்கள் தான் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். அவை நான் சில வழியில் சமூக வலைத்தளங்கள் அதிகமாக பாவித்தேன், அதை நம்பி நானும் பரிசு விழுந்திருக்கிறது, என்ன செய்ய வேண்டும், என்ன அதுக்கான நடைமுறை என்று கேட்டு நாங்களும் ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இனியும் ஏமாறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது, இல்லை என்று இல்லை. இத்துடன் இது முடிய போவதில்லை. என்றால் நுட்பங்கள் அப்படித்தான் எங்களை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. அதனால் நாங்கள் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். எங்களுடைய பாஸ்வேர்ட் இலக்கங்கள் கடவு சொற்களிலே நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பலரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த ஷாப்பிங் கார்டு, விசிட்டிங் கார்டு இப்படியான கார்டுகளை வந்து யாரோ ஒருவர் மூலம் பணம் எடுத்தோன்னு சொல்லுவாங்க. தங்களுக்கு போறது பஞ்சு அல்லது நேர பிரச்சனையால சொல்லுவாங்க. யாரும் ஒரு ஆஃபீஸில் இருக்கிறான்னு வச்சுக்கொள்ளுங்க, ஒருவர் இருந்து கொண்டு இந்த இந்த கடையில போயிட்டு இதை வேண்டிட்டு வான்னு அவர் தன்னுடைய சொந்த கார்டை கொடுத்து விடுவார். அதுக்கு பாஸ்வேர்டு என்னன்னு அவர் கேட்கின்ற பொழுது சொல்லுகிறார்கள். நம்பிக்கை நம்பிக்கை அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையாளர்களில் எத்தனை பேர் உண்மையான நம்பிக்கையாளர்களாக இருப்பார்கள் என்பது கேள்விக்குறி. அவை நீங்கள் சில விடயங்களை உங்களுடைய உங்களுடைய பர்சனல் விஷயம், அது உங்களுக்காக தரப்பட்ட பாஸ்வேர்ட். அப்படி என்றால் நீங்கள் ஒருவருக்கு கொடுக்கிறீர்கள் அந்த பாஸ்வேர்டை, அடுத்த முறை நீங்கள் அந்த பாஸ்வேர்டை ரீ ரீஸ்டார்ட் பண்ணி அதை மாற்றி நீங்கள் அதை பாவனை செய்யக்கூடியவர்களாக தெரிந்திருக்க வேண்டும்.
இன்று பல இடங்களில் இந்த குளறுபடிகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் புரிந்து செயற்படாத வரை நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருப்போம் என்பது உண்மையிலே ஒரு பொருத்தமான விடயம் தான் இல்லையா கார்த்திகா? நீங்கள் என்ன செய்ய சொல்லுகிறீர்கள் அதை பற்றி?
நிச்சயமாக தான் நாங்கள் ஏலவே ஒரு த தலைப்பு பகுதியிலும் வந்து இந்த ஓடிபி பரிமாறக்கூடாது அப்படின்ற விஷயங்களும், குறிப்பாக உங்களுடைய வங்கி அட்டைகள் பற்றிய விடயங்கள், வங்கி கணக்குகள் பற்றிய விடயங்கள் எல்லாம் நீங்கள் பகிரக்கூடாது அப்படின்னு ஒரு தலைப்பு பகுதியில் நாங்கள் பேசியிருந்தோம். அந்த காலப்பகுதியில் வந்து இந்த வயோதிபர்களிடம் இருந்து குறிப்பாக இந்த வங்கி கணக்குகள், வங்கி அட்டைகள், இந்த பேங்க் கார்ட்ஸ், இந்த டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு பத்தின சரியான புரிதல் இல்லாதவர்களிடமிருந்து எப்படி ஆஹ் பணங்கள் வெறும் தொலைபேசியின் மூலம் பேசியே எப்படி இந்த பணங்கள் வந்து அவர்களிடமிருந்து பறி போகிறது அப்படின்ற ஒரு விடயத்தை பேசியிருந்தோம். ஆனால் சமகாலத்திலும் அது மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய, திருப்பியும் இந்த பிரச்சனையெல்லாம் வருது, திருப்பியும் மக்கள் ஏமாந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படி என்பது எங்களுடைய வங்கி கணக்குகளாக இருக்கட்டும், நாங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு பத்தின சரியான விஷயங்கள், அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆஹ் எங்களுடைய டெபிட் கார்டினுடைய நம்பராக இருக்கட்டும், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த த்ரீ டிஜிட் அந்த செக்யூரிட்டி பின்னா இருக்கட்டும், அதையும் தாண்டி அதுல இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பைரி டேட், இதெல்லாமே எங்களுக்கு வந்து வெறும் அட்டையில் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயங்களாக இருக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் இருந்தா எங்களோட அட்டையில இருக்கக்கூடிய அந்த எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய அந்த கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை எடுக்க முடியும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. சில பேர் வந்து இந்த டெபிட் கார்டை வச்சு பர்ச்சேஸ் பண்றது மட்டும் அப்படின்றத யோசிக்கிறார்கள். இப்ப நாங்கள் ஒரு ஒரு எங்களுடைய போனுக்கு நாங்கள் ரீசார்ஜ் செய்ய போறோம், அல்லாட்டி ஏதோ எங்களுடைய ஆன்லைன் ஷாப்பிங் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய வங்கி கணக்கு இந்த டெபிட் கார்டுல இல்லை கிரெடிட் கார்டுல இருக்கக்கூடிய அந்த இலக்கம், அந்த கட்டை அட்டையினுடைய இலக்கம், அதுல இருக்கக்கூடிய எக்ஸ்பைரி டேட், அந்த அட்டை எப்பொழுது காலாவதி ஆகும் அப்படின்ற ஒரு டேட் தந்திருப்பார்கள். அதுல மாதமும் வருஷமும் தந்திருப்பார்கள். அது அதற்கு அதை தாண்டி அந்த கார்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த த்ரீ டிஜிட்ல இருக்கக்கூடிய நம்பர், இந்த மூன்றையும் கொடுத்து நாங்கள் ஒரு எங்களுடைய அட்டையில் இருக்கக்கூடிய பணத்தை, எங்களுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை பணத்தின் மூலம் நாங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் செய்யலாம். இதே மாதிரி அந்த மூன்று விஷயம் இன்னொரு ஆட்களுக்கு கிடைக்கிற பட்சத்துல உங்களுடைய கணக்குல இருக்கக்கூடிய காசை அவங்களும் எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப இங்க இன்னொரு மேலும் இந்த விஷயங்களை சொல்றோம், காரணம் இது இந்த விடயம் நடந்து கொண்டிருக்குது எங்களோட சமுதாயத்துல. அப்ப ஓடிபி அப்படின்ற ஒரு விஷயம், ஒன் டைம் பாஸ்வேர்ட் அப்படின்னு சொல்வார்கள். இப்போ ஓடிபின்றது நீங்க கொடுத்திருக்கக்கூடிய உங்களோட மெயிலுக்கோ அல்லது உங்களோட ஃபோன் நம்பருக்கு மெசேஜ்ல வரும். அப்ப இந்த ஓடிபியை நாங்க கொடுத்தா தான் எங்களோட கணக்குல இருந்து காசு வெட்டுப்படும், டெபிட் பண்ணப்படும். அப்ப இந்த இதே இதே ஃபார்மேட்டை யூஸ் பண்ணி காசை களவெடுக்க முடியும் எங்களோட ஃபோன் எங்களோட கணக்குல இருந்து. இப்ப உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் விழுந்திருக்குது, உங்களுக்கு குறிப்பிட்ட பணத்தொகை அதிர்ஷ்டம் விழுந்திருக்குது, அது உங்களோட காசுன்னா அதை உங்களுக்கு குறித்த நிறுவனம் தரும். அது ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் பேரை சொல்லித்தான் நீங்க இவ்வளவு காலமா இந்த சிம்மை யூஸ் பண்றீங்க, உங்களுக்கு வந்து இவ்வளவு அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட லாபம் ஒன்று விழுந்திருக்குது, அப்ப இதை நீங்க எடுக்கணும்னு சொன்னா இவ்வளவு காசை கட்டணும்.
இப்ப உண்மையிலேயே எங்களை எல்லாருக்கும் மாறு சந்தேகம் என்ன, எங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அதிர்ஷ்ட லாபம் விழுந்திருக்குது, நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்கன்னு சொன்னா அப்ப அந்த ஐம்பதாயிரத்தை கழிச்சு போட்டு காசு தாங்க அப்படின்னு தான் எங்களுக்கு எல்லாம் தோணும். ஆனா என்ன, உண்மையிலேயே ஒரு பண தேவை இருப்பவர்கள் நார்மலாவே எங்களோட சமுதாயத்துல மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் எல்லா இடத்துலயும் இருக்குது. அப்ப எல்லாருக்குமே ஒரு அதிர்ஷ்டம் விழுந்திருக்குது அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு வகையில அந்த காசை பயன்படுத்தி எங்களை குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஏதோ ஒரு நம்பிக்கை, சரி நாங்க கூட முன்னுக்கு வாழ்க்கையில வந்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில சரி ஐம்பதாயிரம் போனா போகுது ரெண்டு லட்சம் ரூபாய் காசு வருது அப்படின்ற நம்பிக்கையில நாங்க என்ன செய்யறோம், எங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுக்குறோம். அப்ப இப்படி கொடுக்குற பட்சத்துல அந்த ஓடிபி பின்னா இருக்கணும், அதுவும் சரியான முறையில மக்கள் வந்து இவ்வளவு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். வங்கி கணக்குகள் தொடர்பாகவும் இந்த பேங்க் கார்ட்ஸ் தொடர்பாகவும் என்ற தொடர்பு உண்மையில அச்சத்தை ஏற்படுது. ஏன்னா இந்த ஸ்கேம் என்றது இன்னைக்கு சொசைட்டில எங்களோட சமுதாயத்தில எல்லாம் மலிந்து கிடக்கிற ஒரு விஷயமா இருக்கு இந்த ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப நாங்கள் தான் இது தொடர்பான சரியான கவனமாக இருக்க வேண்டும். தயவு செய்து உங்களுடைய வங்கி அட்டை, பேங்க் கார்டு, குறிப்பாக இந்த டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு பத்தின ரகசிய பின்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அது சரியான சென்சேஷனலான விஷயங்கள். நீங்களே அதை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அது ரகசிய இலக்கம் அப்படி என்று சொன்னால் அது ரகசியமாகவே வைத்துக் கொள்ளுங்கள், அது வேறு யாருக்கும் பகிராதீர்கள். குறிப்பாக சிலருக்கு இந்த வங்கி அஹ் அட்டைகள், குறிப்பாக இந்த டெபிட் கார்டு, ஏடிஎம் மிஷின்ல எப்படி டெபிட் கார்டை போட்டு காசு எடுக்கிறதுன்ற தெரியாத பட்சத்துல நாங்கள் அருகில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட உதவி கேட்கறது வேற, அந்த அட்டையே ஒரு ஆள்கிட்ட கொடுத்து எடுத்து கொண்டு வாங்க எடுங்க அண்ணா சொன்ன மாதிரி அப்படி செய்யறதெல்லாம் சரியான பிழையான விஷயம். நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்குகள் தொடர்பாகவும் ஒரு வங்கி அட்டைகள் தொடர்பாக நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு, கஷ்டப்பட்டு ஒரு அஞ்சு பத்துன்னு சேர்த்த காசை இன்னொரு ஆளுக்கு வந்து எங்களுடைய கவனக்குறை குறைவின் மூலம் இன்னொரு ஆள் அதை எடுத்துக்கொண்டு போய் அந்த காசை இன்னொரு ஆள் அனுபவிக்கிறது வந்து அது நாங்களே எங்களுக்கு செய்யற ஒரு பெரிய ஒரு துரோகம் மாதிரி இருக்கும். சரியான கவனமா இருந்து கொள்ளுங்கள். ஸ்கேம் கோல், இந்த எப்படி மக்களை ஏமாற்றலாம்ன்றது வந்து தொழில்நுட்பம் எப்படி வேகமா வளருதோ அதே மாதிரி இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எப்படி மக்களோட காசை எடுக்கலாம், எப்படி மக்களை ஏமாத்தலாம் அப்படின்றதும் சரியா அதிகரிச்சுட்டு. அதுல நாங்க பத்திரிகையில பார்த்தோம், இந்த வெசாக் தினத்துல ஆஹ் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் விழுந்திருக்குது, இந்த பரிசு பொதியை ஓபன் பண்ணுங்கள், இந்த பரிசு பொதியில் உங்களுக்கு என்ன காத்திருக்கிறது, இப்படி எப்படி எல்லாம் இந்த மக்களை ஏமாத்தலாம் என்பதற்கு சரியான வசனங்களை எல்லாம் தெரிவு செஞ்சு ஆஹ் இந்த லிங்கை கிளிக் செய்து இதில் உங்களுக்கு ஒரு வெசாக் தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு ஒரு பரிசு காத்திருக்கிறது குறித்த நிறுவனங்களோட பேரை சொல்லி, அப்ப பிரபலமான நிறுவனங்களோட பேரை சொல்லி நாங்களும் நம்புவோம். ஏனென்றா ஓகே எங்களோட ஏரியாவில இருக்கிற நிறுவனம் ஒரு பெரிய நிறுவனம், இப்ப இதுல இருந்து வெசாக்குக்கு எங்களுக்கு பரிசு பொருள் தரணும் அப்படி என்பது சில மக்கள் நம்பக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அப்ப இதை நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற நம்பிக்கையில உங்களுடைய ரகசியமான வங்கி கணக்கிலக்கங்கள், டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு பற்றின விடயங்கள், நீங்க ஒரு பேங்க்ல ஒரு காசை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்கன்னு சொன்னா அதுல நீங்க பதிவிடக்கூடிய இலக்கங்கள் பற்றி சரியான கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா வங்கியிலும் சில பொறுப்புகளை வங்கியும் ஏற்றுக்கொள்ளாது. சில பாலிசி சில கண்டிஷனுக்கு எல்லாம் அக்செப்ட் பண்ணித்தான் நாங்களும் இதுகளை எல்லாம் பயன்படுத்துறோம் அப்படின்றத தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது பற்றி மேலும் இன்னொரு தலைப்பு பகுதியில் நாங்கள் விரிவாக பேசுகிறோம். குறிப்பாக இன்றைய நாள்ல வந்து தொலைத்தொடர்பு அப்படின்ற விஷயங்களை பேசக்குள்ள எப்படி இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படி என்பதும் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து கொள்ளுங்கள். அதுதான் இன்றைக்கு நாங்கள் சொல்ல போற விஷயம்.
உண்மையிலே. ஆகவே இந்த தொலைத்தொடர்பு தினம் வளர்ச்சி அடைந்தாலும் கூட, தொலைத்தொடர்புகள் வளர்ச்சி அடைந்தாலும் நாம் எங்களுடைய விதத்திலே வளர்ச்சி அடைய வேண்டும். அதுதான் மிக முக்கியம் என்பதை சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் எனது அன்புடன் குணம் துஷ்யந்த் மற்றும் நன்றி நேயர்களே.
கார்த்தியானி ராஜேஷ். நன்றி நேயர்களே.